சென்னை நுங்கம்பாக்கத்தில் 8 வயது சிறுமிக்கு மயக்க ஊசி போட்டு பாலியல் தொல்லை கொடுத்ததாக தொடரப்பட்ட வழக்கில் ஆயுதப்படை உதவி காவல் ஆய்வாளர் ராஜி மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சென்னை நுங்கம்பாக்கம் பகுதியில் நேற்று முன்தினம் வீட்டிற்கு வெளியே விளையாடிக் கொண்டிருந்த சிறுமி திடீரென காணாமல் போனார். அந்த சிறுமிக்கு தாய் இல்லை என்றும் தந்தை பாட்டியின் பராமரிப்பால் வளர்ந்து வருகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த சிறுமியின் பெற்றோர் அப்பகுதி முழுவதும் தேடியுள்ளனர். சிறுமியின் தோழியிடம் பெற்றோர் விசாரித்த போது நுங்கம்பாக்கம் ஏரிக்கரை தெருவில் வசித்து வரும் காவல் உதவி ஆய்வாளர் ராஜி என்பவர் வீட்டில் சிறுமி இருப்பதாக தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. அங்கு சென்று பெற்றோர் தேடிய போது சிறுமி மயக்க நிலையில் இருந்ததாக கூறப்படுகிறது. மயக்கம் தெளிந்ததும் என்ன நடந்தது என அவரிடம் கேட்டபோது அந்த சிறுமி உதவி ஆய்வாளர் தன்னிடம் தவறாக நடந்து கொண்டார் என தெரிவித்ததாக தெரிகிறது. இதுகுறித்து நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் பெற்றோர் புகார் அளித்தனர். அவர்கள் அளித்த புகாரில், எங்கள் மகளுக்கு மயக்க ஊசி செலுத்தி உதவி ஆய்வாளர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டார். அவர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டிருந்தனர். மேலும் அந்த சிறுமியை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். புகாருக்குள்ளான உதவி ஆய்வாளர் 1000 விளக்கு அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டு அவரிடம் தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அப்போது அந்த உதவி காவல் ஆய்வாளர், சிறுமியை பெற்றோர் தொடர்ந்து துன்புறுத்துவதால் குழந்தைகள் நல அமைப்புக்கு புகார் தெரிவித்து விடுவேன் என நான் கூறினேன். அதனால் என்னை பழிவாங்க இதுபோல் பொய்யான தகவலை பரப்புகிறார்கள் என தெரிவித்தார். இந்நிலையில் உண்மையில் என்ன நடந்தது என்பது குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதற்கிடையே காவல் உதவி ஆய்வாளர் மீது போக்சோ வழக்கு பாய்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.